புதுக்கோட்டை அருகே இடையூறாக உள்ள அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி பொதுமக்களுடன் பள்ளி சீருடை அணிந்தபடி மாணவர்கள் ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மனு அளித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூரில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகின்றது. இந்த மதுபான கடையால் அந்த வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் மீது மதுபோதையில் சிலர் விபத்துகளை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் காவல் நிலையத்தில் பலமுறை புகாரளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் செல்லும் சாலையில் மதுபோதையில் இருசக்கர வாகனங்களை வழிமறிப்பது, வழிப்பறியில் ஈடுபடுவது, அதிவேகமாக சென்று குடிபோதையில் விபத்தை ஏற்படுத்துவது என பல்வேறு சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டிய பொதுமக்கள் அரசு மதுபான கடையை மூடக்கோரி பள்ளி மாணவர்களுடன் ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மனு அளித்தனர்.
இந்த பகுதியில் வந்து 67 11ங்கிற கடை வந்து டாஸ்மார்க் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கடையை தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒரு 13 ஊர் மக்கள் வந்து கிராம மக்கள் வந்து போயிட்டு வரணும். பிள்ளைங்களாம் அங்கேருந்து வந்து படித்து போயிட்டு இருக்காங்க. வர்ற வழியில் 24 மணி நேரம் கடை திறந்துருக்கிறதுனாலையும் பார் நடத்துறதுனாலையும் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் நலன் கருதி இந்த கடையை அகற்றணும். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்பது இந்த தருணத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
தங்களின் கோரிக்கைகளை ஏற்று டாஸ்மாக் மதுபான கடையை அரசு அகற்ற வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.